வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வேதாந்த மகரிஷி சிந்தனை வரிகள்.
வேதாந்த மகரிஷி சிந்தனை வரிகள்.
மன தூய்மை, சத்தான உணவு, அளவான உழைப்பு, முறையான ஓய்வு இவற்றை பின்பற்றினால் உடல் நலத்துடன் வாழலாம். பேராசை, கோபம், கவலை, பேராமை எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் மனதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இயற்கையுடன் ஒத்துப்போனால் உடல்நலம் பாதித்தாலும் அதை தானாகவே சரிப்படுத்திக் கொள்ளும் தன்மை உடலுக்கு கிடைத்துவிடும். எல்லாரையும் வாழ்க வளமுடன் என்று சொல்லுங்கள். ஆக்கத்துறையில் அறிவைச் செலுத்துங்கள். ஊக்கமுடன் உழையுங்கள். உயர்வு பெறுவீர்கள். மனிதர்கள் மனம் போன போக்கில் வாழ்வு நடத்துவது வருந்தத்தக்கதாக உள்ளது. இன்றைய உலகில் பணத்திற்கும் பண்புக்கும் போட்டி நிலவுகிறது. இதில் பண்புதான் தோற்றுப்போய் நிற்கிறது. உள்ளத்தில் பகையுணர்வு இருந்தால் யாரையும் வாழ்த்த முடியாது. வாழ்த்திப் பழகிவிட்டால் பகையுணர்வு நீங்கும். நீ யார் என்று அறிய ஆர்வம் எழுந்துவிட்டால் அது உன்னை அறியும் வரையில் அமைதி பெறுவதில்லை. விருப்பத்தை ஒழிக்க வேண்டாம். வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மைக்கு வழிவகுக்கும். எந்தச் சூழ்நிலையிலும் ஒரு மனிதனுக்கு கோபம் வராவிட்டால் அவன் ஞானம் அடைந்ததாகப் பொருள். கடமையை உணர்ந்து செயல்படு. காலமறிந்து பணியாற்று. உடலும் உள்ளமும் அமைதியில் திளைக்கும். அனைத்தும் ஒன்று என்று அறிந்தவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் அறிவைச் செலுத்து. ஊக்கமுடன் பாடுபடு. உயர்வு பெறுவது நிச்சயம். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக பேசுபவன் தனக்குத்தானே பகைவனாகி அழிந்து விடுவான். தேவையான நேரத்தில் கோபம் கொள்வது போல நடிக்கலாம். அதுவும் பிறரை திருத்தும் நோக்கில் வெளிப்பட வேண்டும். கோபப்படும் போது உடலின் ஜீவகாந்த சக்தி அதிகமாக வெளியேறுவதோடு மனமும் சமநிலையை இழக்கிறது. கோபத்தால் பிறருக்கு துன்பம் உண்டாவதோடு தனக்கும் துன்பம் நேர்வதை மனிதன் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். கடமையுணர்வுடன் பணியாற்றுங்கள். அதன் மூலம் உங்கள் உரிமைகளும் நலன்களும் முழுமையாக பாதுகாக்கப்படும். கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழப் பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது. நம் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் மனித வாழ்வு உருண்டு கொண்டிருக்கிறது. அதற்குள் நான் யார் என்பதற்கு விடை தேடுங்கள். ஆசையை சீர்படுத்தி வாழ்ந்தால் வாழ்வே ஆனந்த மையமாகிவிடும்.